அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதம் தாலி சரடு மாற்றும் முறையைத்தான் பார்க்க போகிறோம். மாசி மாதம் தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த மாதம். மாசி கயிறு பாசிப்படியும் என்று சொல்லுவார்கள். புது தாலி சரடு மாற்ற வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த மாதம் எந்த முறைப்படி தாலி கயிறை மாற்ற வேண்டும் என்பதை பற்றிய ஆன்மீகம் சார்ந்த தகவலைத்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். இந்த தகவல்கள் உங்களை தீர்க்க சுமங்கலியாக வலம் வர நிச்சயம் உதவியாக இருக்கும். மாசி மாதம் தாலி கயிறு மாற்றும் முறை. பொதுவாகவே தாலி கயிறு மாற்ற வேண்டுமென்றால் திங்கள், புதன், வியாழன் இந்த மூன்று கிழமைகளில் மாற்றலாம். செவ்வாய், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நாட்களை தவிர்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக தாலி கயிறு மாற்றக்கூடிய அந்த நாளில் மரண யோகம் இருக்கக்கூடாது. கணவனுக்கும் மனைவிக்கும் சந்திராஷ்டிரமம் இருக்கக்கூடாது. அதையும் பார்த்து இந்த மாசி மாதத்தில்தான் சிவபெருமானுக்கு உகந்த மகா சிவராத்திரியும் கொண்டாடப்படுகிறது. கூடுமானவரை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு அல்லது ஏழு டு எட்டுக்குள் இந்த நேரத்தில் தாலி சரடை மாற்றுவது சிறப்பு. குறிப்பாக மதியம் பனிரெண்டு மணிக்கு மேல் தாலி சரடு மாற்றவே கூடாது. அதே போல அடிக்கடி தாலி கயிற்றை மாற்றக்கூடாது. நீங்கள் தாலி சரடு மாற்றி ஒரு வருடம் ஆகியிருந்தால் மட்டுமே இந்த மாசி மாதத்தை தாலி சரடு மாற்றுவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு சில நாட்களுக்கு முன்பு, ஒரு சில மாதத்திற்கு முன்புதான் தாலி சரடு மாற்றியுள்ளேன், தாலி சரடு புதிதாகத்தான் இருக்கிறது எனும் பட்சத்தில் அதை மாற்ற வேண்டாம். தாலி சரடு மாற்றும் போது கவனிக்க வேண்டியவை என்று சில இருக்கிறது. அதாவது பெண்கள் அதிகாலை வேளையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு ஏதாவது உணவு சாப்பிட்டு விட வேண்டும். ஒரு டம்ளர் காஃபியாவது குடிச்சுக்கோங்க. பூஜை அறையில் குல தெய்வத்தை நினைத்து விளக்கேற்றி வைத்துவிட்டு பூஜை அறையில் அமர்ந்து ஒரு மூத்த சுமங்கலியின் உதவியோடு அல்லது கணவரின் உதவியுடன் இந்த தாலி சரடு மாற்றிக்கொள்ளுங்கள். முடிந்தால் உங்கள் திருமணத்திற்கு எடுத்த முகூர்த்த புடவையை கட்டி கொண்டு நெற்றியில் குங்குமம், தலையில் பூவோடு இந்த தாலி சரடு மாற்றலாம். கழுத்தில் இருக்கும் சரடை கழட்டுவதற்கு முன்பாக கழுத்தில் புது மஞ்சள் கயிறை கட்டி கொண்டுதான் பழைய சரடை கழட்ட வேண்டும் என்பதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். கழட்டிய பழைய சரடை கால்படாத இடத்தில் போடணும். அப்படி இல்லை என்றால் ஏதாவது ஒரு மரத்தில் கட்டி விட்டுடுங்க. புது மஞ்சள் கயிறை அம்பாளின் பாதங்களில் வைத்து எடுத்து கட்டிக்கொள்வது சிறப்பு. தாலி சரடு மாற்றிய பின்பு கணவரின் கையால் தாலிக்கு குங்கும பொட்டு வைத்து அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறுவது நன்மையை கொடுக்கும். கணவர் வெளியூரில் இருக்கிறார் என்றால் அதை பற்றி கவலை கொள்ள வேண்டாம், பிரச்சனை ஒன்றும் கிடையாது.
தாலி சரடு மாற்றிய பின்பு கணவர் உங்களோடு உள்ளூரில் இருக்கும் பட்சத்தில் இரண்டு பேரும் தம்பதி சரீரமாக பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யவும். மகாலட்சுமி கோவிலில் கொடுக்கக்கூடிய குங்குமத்தை தாலி சரடு மாற்றி அன்று உங்களுடைய சரடில் வைத்து கொள்வது தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கும். மாசி மாதம் விஷ்ணுபதி புண்ணிய கால மாதம் என சொல்லுவார்கள். ஆகவே பெருமாள் கோவிலுக்கு போவது சிறப்பு. பிடித்த கணவராக இருந்தாலும் சரி, பிடிக்காத கணவராக இருந்தாலும் சரி, அவர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே செய்ய வேண்டிய ஒரு சம்பிரதாய முறை இது. ஆகவே தாலி சரடு மாற்றும்போது கணவர் ஆயுளோடு இருக்க வேண்டும், கடைசி வரை உங்க கூடவே இருக்கணும் என்று நினைத்து மாற்றிக்கொள்ளுங்கள். கடைசி வரை தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்ற வேண்டுதலை குல தெய்வத்திடமும் வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும் என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.